ராஜஸ்தான்ல பிரதமர் modi அவர்கள் பேசும்பொழுது இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி பேசிவிட்டார்.
ஊடுருவுக்காரர்களும் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்களும்னு சொல்றோம். இது எப்படின்னா, நீங்க வந்து தீவிரவாதத்திற்கு வந்து மதம் இல்லைன்னு ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்க வரீங்க. அப்ப ஊடுருவக்காரர்களுக்கும் மதம் இல்லைன்னு தானே அர்த்தம். அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. நிறைய கிராமங்கள்ல இன்னைக்கும் கல்வி அறிவு இல்லாத கிராமங்கள்ல அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்கிறார். ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துருச்சு, உடனே நீங்க வந்து இஸ்லாமியர்னு சொல்லாதீங்கிற ஒரு வாதத்துக்கு வரீங்க. அப்படிங்கும்போது ஊடுருவல்காரர்கள்னு சொல்லும் போது நீங்க ஏன் வந்து அது ஒரு இஸ்லாமியர்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த இடத்துலயுமே modi வந்து இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. நீங்களா வெளியில வந்து பிரதமர் modi என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய மங்கள் சூத்ரா, உங்களுடைய தாலி முதற்கொண்டு கணக்கெடுக்க போறாங்க, அதை வந்து உங்ககிட்ட இருந்து மத்தவங்க கிட்ட வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. எனக்கு என்னமோ இந்த ஃபார்முலா வந்து நல்லா தான் ஒர்க் ஆகும்னு தோணுது. கோயம்புத்தூர் பகுதிகளில் பிரச்சாரங்கள்ல எங்களுடைய முன்களத்துல நின்னது பட்டியலின சகோதரர்கள் தான். இப்போ நான் வந்து பிரச்சாரத்துக்கு போன இடத்துல modi வீடினுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லைங்களா, அது அதிகமா இருந்தது சேரி பகுதி.
அவங்க வந்து அந்த திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்கிறாங்க.
திட்டத்தின் மூலியமா அதிக அளவுல பயன்பட பயனடைஞ்சவங்க அவங்க. கொடி பிடிக்கிற கால் வேணும்னா உடனே சேரி பகுதிகள் வந்து அவங்களுடைய அரசியலுக்கு ரொம்ப உதவுது. அந்த மக்களை அப்படியே வச்சிருந்தா இவன் நமக்காக வேலை செய்வான்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் திரு omkar balaji அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் எப்படி போச்சு நம்ம தமிழ்நாட்டில்? வழக்கம் போல உங்களுடைய கட்சி இந்த முறையும் பாஜகவுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க.
ஆமா, ஓரளவுக்கு மக்கள் இந்த தேர்தலில் சிந்திக்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெளிப்பாடாக நான் வந்து நம்புகிறேன். முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு மத்தியில் இல்லை வந்து இந்த மாதிரி ஓட்டு கேட்க போகும்போது பாஜகனாலே இல்லை அவங்க எடுத்து வைக்கக்கூடிய சித்தாந்தங்கள்னாலே ஒரு தீண்டத்தகாத அந்த ஒரு தீண்டாமை இருந்துச்சு, அந்த ஒரு கொள்கை தீண்டாமை இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம பேசக்கூடியது, நம்ம விவாதிக்கக்கூடியது, நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடியது வந்து மக்கள் ஒரு ஸ்டாண்டாக அதையும் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு.
இந்த முன்னாடி இருந்த அந்த ஒரு அவர்ஷன் இப்போ இல்லைங்கிறீங்களா?
ஆமாம், அதாவது முன்னாடி இருந்த அந்த கொள்கை தீண்டாமை இப்போ இல்லை, இவங்க சொல்றதுலையும் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி இதை வந்து ஒரு பக்கமாக கருதுவதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இது கொண்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாங்கள் ஓட்டு கேட்க போயிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் கேட்கும்போது ரெண்டு தேர்தல்கள்லையும் இடையில மக்கள் வந்து எங்ககிட்ட எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கம்பேரிசன் அது பார்க்கும்போது தெளிவாக தெரியுது, modi வந்து ஒரு நன்மதிப்பை மிகவும் அதிகமாக சம்பாதிருக்காரு. உன்னி இது கொஞ்சம் மாறணும், உன்னி கொஞ்சம் கிராஸ் ரூட்ஸ் லெவலில் வந்து உன்னியும் கொஞ்சம் ரீச் ஆகாமல் இருக்குது. அது கண்டிப்பாக நாங்கள் அதுக்குள்ளார நுழைவோம்.
ஓகே. இப்போ ஓவராலாக இந்தியா முழுக்க வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால இந்தியா முழுக்க வந்து modi வின் பண்ணுவாரா, modi எத்தனை சீட்ஸ் வாங்குவார் அப்படிங்கிறத விட, ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை சீட்ஸ் வின் பண்ணும் அப்படிங்கிறதான் இங்கே பெரிய டிபேட்டபிள் டாப்பிக்காக இருந்துச்சு. ஸோ முன்னாடி ஒன்று சொல்லப்பட்டுச்சு, இப்போ பாஜக தரப்பில் நாங்கள் இத்தனை சதவீதம் வாங்குவோம் அப்படின்னாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க வேற ஒரு சதவீதம் சொன்னாங்க, அதிகப்படுத்திட்டே தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அது அந்த கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி இருபது சீட்டு ஸோ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய பகுதிகளில் முக்கியமான பகுதிகளில் வந்து கொஞ்சம் ஓட்டு வந்து யா யாருக்குமே இல்லாமல் இருந்த நிறையா விஷயங்கள் வந்து நாங்கள் பார்த்தோம். இப்போ எங்களுடைய தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எழுபத்தி அஞ்சாயிரம் ஓட்டு வந்து இல்லாமல் இருக்குது. முந்தின தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த தேர்தலில் ஓட்டு இல்லாத அந்த நிலைமை இருக்குது. இந்த தவறு எங்கே நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பெயர் பெயர் சேர் சேர்க்கிறது நீக்கிறது இந்த விஷயத்துல வந்து மாநில அரசினுடைய அந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து ஒவ்வொரு வீடு வீடாக வந்து இதை எத்தனை பேர் இருக்காங்க என்ன இருக்காங்கங்கிறத வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு கணக்கெடுப்புக்காக அவங்கள வந்து பணியமர்த்துறாங்க. இவங்களுக்கு வந்து எந்த தொகுதியில வந்து பாஜகவுக்கு அதிகமாக ஓட்டு வரும், எந்த தொகுதியில வந்து திமுகக்கு எதிர் எதிர் ஓட்டுகள்லாம் வருங்கிற அந்த ஒரு கணக்கெடுப்புல அந்த இடத்துல ஒரு குளறுபடி நடந்திருக்குது அப்படிங்கிறது வந்து நாங்கள் சந்தேகிக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து இப்போ வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்றவங்க அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா சேரி பகுதிகளில், கிராம பகுதிகளில், இந்த மாதிரி சின்ன சின்ன ஊ எப்படி சொல்றது, ஒரு சின்ன சின்ன தெருக்கள்ல இங்கெல்லாம் வந்து எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து உன்னையும் வந்து தொழில்நுட்பங்களை வந்து ரொம்ப சௌரியமா வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சில இடங்கள் இருக்கும். அந்த இடத்துல நான் வந்து கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு ஆளை வந்து நம்ம பணியமர்த்தி தான் அந்த இடத்துல போய் நம்ம ரீடிங் எடுத்துட்டு வர முடியும். அந்த இடத்துல ஒரு குளறுபடி நடந்திருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். நிறைய வீட்டுக்கு வந்து ஆள் சேர்த்து,
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணியே இந்த பெயரெல்லாம் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா பிளான் பண்ணியே தான் விட்டுருக்காங்க.
ஓகே. இல்லை, எப்படி யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஓட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணணும்னு நடந்திருக்கும்.
எப்படின்னா இப்போ இந்த இப்போ எங்களுடைய கவுன்சிலர் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ, எங்களுடைய வார்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே bjp தான் ஜெயிக்கும். ஆனா இங்க கணக்கெடுக்கிற அந்த பணி இருக்கு இல்லைங்களா, இந்த பணி வந்து முழுமையாவே நடைபெறல. ஒரு கார்பரேஷன் பணியாளராக இருப்பாரு, இல்லை அந்த ஸ்கூலினுடைய எலிமெண்ட்ரி டீச்சராக இருப்பாங்க. இவங்க எல்லாரும் தான் வந்து வீடு வீடாக ஷீட் வச்சுட்டு என்னென்ன பாரு, யார் யார் பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்ளிகேஷன் வாங்குறதும் கொடுக்கறதும், அது போக அரசியல் கட்சிகளும் வந்து அவங்களே தனியாக விழிப்புணர்வு கேம்ப்ஸ் எல்லாம் நடத்தி புதிய வாக்காளர்கள் சேர்க்கறது, இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு.
ஆனால் ஓட்டு ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு அதை வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணி இருந்திருக்கணும்.
ம்.
எங்களுடைய பகுதிகளில் அது நடக்கலை. நடக்கலைன்னா எங்கள் பகுதிகளுக்கே அவங்க வரல.
ம்.
வராத பட்சத்தில் அவங்களே ஒரு மனக்கணக்கு பண்ணி வந்து இந்தந்த ஓட்டு இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பெல்லாம் நிறைய நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அந்த நிராகரிக்கக்கூடிய அந்த அந்த எப்படி சொல்றது, அந்த லிஸ்ட்டில் இந்த ஏரியாவில் இந்தந்த பேர் இல்லைன்னா அவங்களே கிராஸ் கிராஸ் பண்ணிட்டு போகிறதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
அதை நாங்கள் கண்டிச்சோம், அதை நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் அதுக்கப்புறமும் ஒன்றும் பெருசாக இல்லை. முன்னாடியே ஓட்டு போட்டவங்களுக்கு வந்து பெருசாக ஓட்டும் இந்த தடவை இருந்த மாதிரி தெரியல எங்களுடைய பகுதிகளில். இதனால ஒரு பெரிய பின்னடைவானா கிடையாது. அதையும் தாண்டி இங்கே பாஜக வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். கண்டிப்பாக இந்த தடவை வாக்கு சதவீதம் உயரும்.
ம்.
அவங்க பின்னி வச்சிருக்கிற வலையில வந்து வாக்காளர்கள் விழுகலை, மோஸ்ட்லி எந்த வாக்காளர்களும் விழுகலைங்கிறத ஒரு உண்மை.
சமீபத்தில் ராஜஸ்தானில் பிரதமர் modi அவர்கள் பேசும்பொழுது இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி பேசிவிட்டார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. மன்மோகன் சிங் முன்னாடி கொடுத்த ஒரு விஷயம், ஒரு வாக்குறுதியாக இருக்கட்டும், ஸோ அதை வந்து கோட் பண்ணி பேசும்பொழுது பிரதமர் modi அவர்கள் இந்த மாதிரி இந்தியாவினுடைய சொத்துக்கள் இது வந்து முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே வந்து இஸ்லாமியர்களுக்கு போகணும் அப்படின்னு தான் வந்து மன்மோகன் சிங் சொன்னார் அப்படின்னு, அது தவறு, அதை கவுண்டர் பண்ணி பேசும் விதமாக அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எந்த நாட்டினுடைய எந்த வளமாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து இயற்கை வளமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பொது சொத்தாக இருக்கலாம், இல்லை ஒரு அந்நிய செலவாணி மாதிரி ஒரு ஒரு அந்நிய முதலீட்டிலிருந்து வர அந்த சிஎஸ்ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த பொதுன்னு வந்துட்டாலே அது வந்து அனைத்து இந்தியர்களுக்கும் பொதுவானது. நீங்கள் வந்து எந்த வளம் எடு, தண்ணீரிலிருந்து கரியிலிருந்து காற்றிலிருந்து எல்லாமே வந்து எல்லா இந்தியர்களுக்கும் சொந்தமானது. இதனுடைய முதல் ப்ரையாரிட்டி இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படின்னு சொல்றது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா ஒரு சாராரை மட்டும் குளிர்விக்கும் விதமாக ஒரு அப்பீஸ்மெண்ட்டுக்காக இந்த வார்த்தையை வந்து அப்போ மன்மோகன் சிங் வந்து அந்த வார்த்தையை வந்து வெளியே விட்டார். இதை சுட்டி காட்டி நம்மளுடைய பிரதமர் வந்து ராஜஸ்தான்ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஊடுருவுக்காரர்களும் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்களும்னு சொல்றாங்க.
ம்.
இது எப்படின்னா, நீங்க வந்து தீவிரவாதத்திற்கு வந்து மதம் இல்லைன்னு ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்க வரீங்க. அப்ப ஊடுருவக்காரர்களுக்கும் மதம் இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்க வந்து எல்லா மதத்தை சார்ந்த ஊடுருவல்காரர்களும் இந்த நாட்டுல இருக்கிறாங்க.
ம்.
நீங்க இடையில அக்ஸை சின் அக்ஸை சின் மூலியமா வந்து நிறைய சீன ஊடுருவ ஊடுரு இது இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அவங்க உள்ள வந்து நிறைய ஆதார் கார்டு வாங்கிக்கிறதும் ரேஷன் கார்டு வாங்கிக்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு பர்மால இருந்து நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
அந்த அந்த சிக்கன் நெக் வழியா நிறைய பேர் வந்து இந்த வேலி மூலமா இந்த சைடு குதிக்கிறதும் அந்த சைடு குதிக்கிறதும் உள்ள வரதும், இப்ப பங்களாதேஷிஸ் நிறைய மதம் சார்ந்த ஊடுருவக்காரர்கள் உள்ள வராங்க. அப்ப பிரதமர் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ங்கிற அந்த வார்த்தையை சொன்ன உடனே ஏன் உங்களுடைய மைண்ட் வந்து இஸ்லாமியர்கள் பக்கம் போகுதுங்கிறத நீங்க வந்து யோசிச்சு பார்க்கணும். அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. நிறைய கிராமங்கள்ல இன்னைக்கும் கல்வி அறிவு இல்லாத கிராமங்கள்ல அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்கிறார்கள். அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்வது ஒரு தவறா அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம தேசத்துல இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் மற்ற பிற விஷயங்களையும் வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது அதிக பிள்ளை பெறுவது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் தான். ஏன்னா போதாமை இருக்குது இங்க. நீங்க முகாம்ல அவங்களுக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். அவங்க வந்து எந்த நாட்டை சார்ந்தவங்க இல்லைங்கிறதுக்காக இடம் கொடுக்குறோம். அந்த இடத்துல எப்படி வந்து அதிகமான பிள்ளைகள் வந்தாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. வறுமைக்கு முதல் படியே எது? அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதுதான். இப்போ நம்ம வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு மூலியமா நம்ம ஒரு சட்டம் கொண்டு வரோம். யூனிஃபார்ம் சிவில் கோ சிவில் கோடு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னாடியே ஹிந்து கோட்ல நம்ம எல்லா ரிஃபார்மேஷன்ஸும் உள்ள ஏத்துக்கிட்டோம். ஒரு இது இருவருக்கு இருவர்னு கொண்டு வந்தாங்க, இப்போ இருவருக்கு ஒருவர்னு கொண்டு வராங்க. நம்ம எல்லாத்தையுமே நம்ம உள்ள எடுத்துக்கிறோம். அதனாலேயே இந்த இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க நிறைய இடத்துக்கு போயிருந்திருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் நிறைய பேர் அதிக பிள்ளை பெற்றுக்கொள்வதனால அவங்களுடைய கல்வி மறுக்கப்பட்டிருக்கு நிறைய இடத்துல, சரிங்களா? அவங்க வந்து நிறைய பேர் வறுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இஸ்லாமிய நாங்க வந்து அதிகமான பிள்ளைகள் பெற்றுக்கொள்பவர்கள்னு ஒண்ணு ஏன் வந்து இஸ்லாமியர்கள்னு யோசிக்கணும், கனெக்ட் பண்ணிக்கிறீங்கிற ஒரு விஷயம் சொல்றேன்.
ஓகே, நீங்க ஏன் அப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அவர் அதே பேச்சிலேயே அதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் வந்து இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறத கவுண்டர் பண்ணி பேசும்பொழுது தானே இந்த வார்த்தையும் வருது.
இல்ல இல்ல கிடையாது.
அப்போ மேட்ச் பண்ணிக்க மாட்டாங்களா?
அதாவது மன்மோகன் சிங் வந்து இஸ்லாமியர்கள்னு சொல்றது அப்ப கரெக்ட்னு சொல்றீங்களா நீங்க?
இல்லைங்க, கரெக்டு தப்புங்கிறது முன்னாடியே நடந்தது. கரெக்டுன்னு தப்புங்கிறது இப்போ வாதம் இல்லை.
சார் இந்தியாவுக்குள்ளார
அதை கோட் பண்ணிட்டு அதை கவுண்டர் பண்ற மாதிரி ஒரு ஸ்பீச் பேசும் பொழுது அதை டைரக்டா சொல்ல வேண்டாம், இன்டைரக்டா சொல்லலாம்னு modi அவர்கள் அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்குறேன் நான்.
சார் இந்தியாவுக்குள்ளார இவர் இஸ்லாமியர் இவர் ஹிந்துங்கிறது நாங்க பாக்குறது, சரிங்களா? அதிகமான பிள்ளைகள் பெற்றுக்கொள்வது மிகவும் மோசமான காரியம் என்றால் அதை நாங்க யாரா இருந்தாலும் நாங்க எங்களுக்கு முன்னாடி நிறுத்த வச்சுதான் நாங்க பார்ப்போம், புரியுதுங்களா?
ஓகே.
இது வந்து இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து நாங்க சொல்லக்கூடிய எங்களுடைய வாக்குகள் கிடையாது. இது வந்து எங்கேயுமே நாங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி நாங்க பேசினது கிடையாது. நீங்க நீங்க வந்து அது வரணும்ல சார். முகாம்ல வந்து அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறோம். அது வந்து ரோஹிங்கியா முஸ்லிம்ஸா இருக்கலாம், இல்லை இந்த சைடு வரவங்களா இருக்கலாம். இந்த நாட்டில் என்னோட என்னோடு பிறந்த இஸ்லாமியன் வேறு, இவன் வந்து எங்கூடயே இருந்திருக்கிறான். நான் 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 எந்த நதியிலேருந்து தண்ணி குடிச்சனோ அந்த நதியிலேயே அவன் தண்ணி குடிச்சிருந்திருக்கான். நான் வாழ்ந்த நிலப்பரப்பின் மீதே எங்கூடயே வாழ்ந்திருக்கிறான். நான் படிச்ச பள்ளிக்கூடங்கள்லயே எங்கூடயே படிச்சிருந்திருக்கிறான். இவனை நான் இஸ்லாமியனாவே பார்க்கல, இவனை நான் இந்தியனா பார்க்கறேன். புரியுதுங்களா? ஆனால் ஊடுருவல்காரர்கள், அது காஷ்மீர் மூலியமா வந்தாலும் சரி, ரோஹிங்கியாங்கிற ஒரு மூலத்துல வந்தாலும் சரி, இவங்க உள்ள வந்து சார் பிள்ளை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு இயற்கையாக அழகாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். புரியுதுங்களா? நீங்க அந்த தேசத்துல உங்களுடைய இருப்பை வந்து கண்டிப்பா வந்து உள்ள இருக்க வைக்கணுங்கிறதுக்காக நீங்க அந்த வேலையை வந்து நீங்க வந்து அடாப்ட் பண்ணிக்கிறீங்க, பொலிட்டிக்கலா அதை வந்து பயன்படுத்துறீங்க. அந்த இடத்துல அந்த பெண்ணினுடைய உரிமை எங்க போகுது? புரியுதுங்களா? இப்ப pa ranjith வந்து ஒரு இடத்துல ஏன் வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பையோட இருக்கணும், அறுத்து தூக்கி வீசுங்க, இது வந்து உங்களுடைய பேசிக் உரிமை, நீங்க வந்து பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து இங்க முற்போக்கு முற்போக்காளர்கள்னு சொல்றவங்க மூலியமா இங்க நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல முகாம்ல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு வந்து அந்த உரிமை கிடையாதா? அப்ப அதிகமாக பிள்ளை குற்று பெற்றுக்கொள்வது அவங்களுடைய விருப்பத்தோட தான் பெற்றுக்கொள்கிறாங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க வந்து அந்த முகாம்ல என்ன நடக்குதுங்கிறத பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை சார். வெறும் சத்து மாவு மட்டும்தான் நம்ம கவர்மெண்ட் மூலியமா அவங்களுக்கு கிடைக்கும். சாதாரண ஒரு ஆள் ரேஷன்ல நம்ம என்ன வந்து இது பண்றோமோ அதுதான் அங்கேயும் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எப்படி அந்த ஒரு முடிவுக்கு நீங்க வந்து போறீங்க? சோ இந்த எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது ஊடுருவல்காரர்கள் ஊடுருவல்காரர்கள் தான். ஊடுருவல்காரர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது. நீங்க வந்து தீவிரவாதிகள்
அப்போ ஊடுருவல்காரர்கள் வந்து அந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்கிறதுக்காகவே இங்க இருக்கிற மதத்தினரோட இந்தியர்களோட அவங்கள சேர்த்து பாத்துறாதீங்க அப்படின்னு சொல்றீங்க.
அவங்கள வந்து சேர்த்து வச்சு பாக்குறாங்க.
ஓகே,
நீங்க வந்து ஏன் வந்து இஸ்லா நீங்க நீங்க வந்து ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துருச்சு, உடனே நீங்க வந்து இஸ்லாமியர்னு சொல்லாதீங்கிற ஒரு வாதத்துக்கு வரீங்க. அப்படிங்கும்போது ஊடுருவல்காரர்கள்னு சொல்லும்போது நீங்க ஏன் வந்து அது ஒரு இஸ்லாமியர்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த இடத்துலயுமே modi வந்து இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. நீங்களா வெளியில வந்து அவர் வந்து இஸ்லாமியர்களை பத்தி பேசிட்டாரு பேசிட்டாருன்னு சொல்லி ஊடுருவல்காரர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து நீங்க நிலைநாட்டுறீங்க. இது வந்து தவறான விஷயம்
சரி. இப்போ இது வந்து இப்போ ராஜஸ்தான்ல அவர் பேசினார். இன்னும் வந்து இப்போதான் இனிமேதான் மூன்றாம் கட்ட தேர்தல் வரப்போகுது. ஸோ இப்போ வந்து இன்னும் இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது இல்லைங்களா? இது வந்து அவருக்கு ஒரு பேக் ஃபயரா அமையும் அப்படின்னு பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அது வந்து பிரச்சாரங்கள் மூலியமா நீங்க ஆஹ் ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலத்துல நீங்க வந்து காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, எதுக்காக இந்த வாதத்தை அவர் எடுத்தாருங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். rahul காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டினுடைய செல்வங்கள் எல்லாமே பத்து சதவீதமான ஆட்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இதை வந்து நாங்க கடைசி நுனி வரைக்கும் நாங்க கணக்கெடுத்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து நாங்க ஈவனா டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு வாதமா வைக்கிறாங்க. செல்வங்கள்னு சொல்லும் போது அதை வந்து தாலியும் சேர்த்தி, அதாவது தங்கத்தையும் சேர்த்தி தான் சொல்றாங்க. ஒரு வீட்டுல வந்து தங்கம் இருக்குன்னா தங்கம் தான் செல்வங்கிற மாதிரி ஒரு கணக்கு வருது. அப்படி வருகின்ற பட்சத்துல பிரதமர் modi என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய மங்கள் சூத்ரா, உங்களுடைய தாலி முதற்கொண்டு கணக்கெடுக்க போறாங்க, அதை வந்து உங்ககிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. எனக்கு என்னமோ இந்த ஃபார்முலா வந்து நல்லா தான் ஒர்க் ஆகும்னு தோணுது. எந்த இடத்துலையும் modi வந்து பிறழ்வதை பாசிட்டிவா தான் வரும்.
பாசிட்டிவாக தான் வரும்.
சார், நீங்க ஈவனா டிஸ்ட்ரிபியூஷன்
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மங்கள் சுத்ரா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் என்னுடைய பொருள் ஒன்று இருக்குல்ல, இப்போ நான் அதை ஓன் பண்ணியிருக்கும் பொழுது அதையும் கணக்கெடுத்து தான் பிரிப்பாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க?
சார், அதை தான் வந்து மேனிஃபெஸ்டோல சொல்றாங்க அவங்க. நீங்க ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அவர் வந்து திருப்பி வந்து அவருடைய தாத்தா காலத்துக்கு போறாரு, சோசியலிசம் காலத்துக்கு போறாரு. நீங்க இந்த ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா, இது வந்து bjp கொண்டு வந்தாலே நம்ம எதிர்க்கணும். எதனாலனா இந்த ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற இந்த இந்த ஒரு சமத்துவம்ங்கிற பேர்ல இவங்க பண்ற இந்த கோமாளித்தனம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இந்த சிஸ்டம் வந்து நிறைவேற்றப்பட்ட நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை தான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். cambodia மாதிரி தேசத்துல, வெனசுவேலா மாதிரி ஒரு தேசத்துல நீங்க வந்து எல்லாத்தையுமே விவசாயம் பார்க்க வச்சாங்க. cambodia ல சின்ன சின்ன குழந்தைகள பள்ளிக்கூடத்துல இருக்கிறவங்களை இழுத்துட்டு வந்து விவசாயம் பார்க்க பண்ண வச்சாங்க. ஏன்னா யாருக்கிட்டையுமே சொத்துக்கள் இருக்கக்கூடாது எல்லாருமே. சரி, எங்க ஊர்ல உழைச்சு முன்னேறின ஏபிடி டிரான்ஸ்போர்ட் அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் பவரா இருக்காங்க. ஒரு காலத்துல அவங்க அந்த தொழிலை வந்து கவர்மெண்ட் எடுத்து புடுங்கி கவர்மெண்ட் நடத்துறங்கிற பேர்ல நடத்தி திருப்பி அவங்க கையிலே கொடுத்துட்டு போனாங்க. ஏர் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள். தொழில் பண்றவங்க இந்த நாட்டுல வந்து நம்ம தொழிலே பண்ண முடியாது, என்னைக்கு வேணா நம்மளுடைய தொழில் வந்து அரசுடைமை ஆக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அங்க தொழிலே வளராம இருந்துச்சு ஒரு பத்து இருபது வருஷமா. ஏர் இந்தியாவும் அதே மாதிரிதான் போடுங்கினாங்க, இந்துஸ்தானும் அதே மாதிரிதான் போடுங்கிறாங்க. இப்ப திருப்பி என்ன ஆச்சு அதெல்லாமே? நீங்க வந்து நீங்க சொல்ற இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கிட்டத்தட்ட சீமான் அண்ணன் பேசுறது தான். இப்ப ராகுல் காந்தி சொன்னது வந்து கிட்டத்தட்ட இப்ப சீமான் வந்து என்ன பேசுறாரோ அதுதான் வந்து ராகுல் காந்தி சொல்றாரு. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து விவசாயம் பார்க்க வைப்பேன், நான் வந்து எல்லாத்தையுமே ஆடு மேய்க்க வைப்பேன், தொழிற்சாலைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு.
இல்லை, தொழிற்சாலைகளால் வந்து நிலமும் வளமும் வந்து பாதிக்கப்படுது, ஸோ அதனால அந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வேண்டாம் அப்படின்னு அவர்
சார், நீங்க நீங்க நாளைக்கே எல்லா தொழிற்சாலைகளும் மூடு மூடு மூடுறோம்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நம்ம அண்ணன் சொல்ற மாதிரியே வந்து கார் தொழிற்சாலைகளாக இருக்கலாம், இல்லை தொழில்நுட்ப தொழிற்சாலைகளாக இருக்கலாம், எல்லா தொழிற்சாலையும் நம்ம மூடிடணும்னு சொல்லுவோம். இந்தியாவினுடைய அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலான வருமானம், வரி வருமானம் எங்கிருந்து வருதுன்னா தொழிற்சாலைகள் இருந்து வருது. ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பா இந்தியா இருக்கு. அது எல்லாமே நாளைக்கு நம்ம மூடிடுறோம்னு வச்சுக்கோங்க. அறுபத்தி அஞ்சு சதவீத வரி இழப்பு நம்ம சந்திப்போம். இந்த அறுபத்தி அஞ்சு சதவீத வரி இழப்பை நீங்க ஒட்டு மொத்தமா விவசாயத்தை வச்சோ இல்லை வந்து அனிமல் ரியரிங் ஹப் இது பண்ணைகள் வச்சோ ஆட்டு பண்ணைகள் வச்சோ நீங்க வந்து மீட் அவுட் பண்ண முடியாது.
எதை வச்சு ஈடுகட்ட ஆடு மாடு மேய்த்தல் ம் மீட் அவுட் பண்ண முடியாது.
அப்படி இருந்த தேசங்களை நீங்க வரலாற்றுல இப்படி திரும்பி பார்க்கணும். வியட்நாம்ல அந்த மாதிரி இருந்தவங்க cambodia அந்த மாதிரி இருந்தவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்களால வந்து ஒரு ஸ்பெஷலான எந்த ஒரு, இப்போ நம்ம இந்த நாட்டுல ஏதோ ஒரு மூலையில ஒரு அம்மா வந்து பிரசவ வலியால துடிக்கிறாங்கன்னா நம்ம இங்கிருந்து ஹெலிகாப்டரை வச்சு போய் அவங்கள எடுத்துட்டு வர அளவுக்கு நம்ம இன்னைக்கு வசதி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா இண்டஸ்ட்ரி தான் காரணம். எந்த அளவுக்கு நம்ம வந்து இயற்கையை அதிகப்படியா சுரண்டாம நம்ம அந்த வளர்ச்சியை கொண்டு போறோங்கிறதுல தான் கவர்மெண்ட்னுடைய வேலை இருக்குது. ஸோ இவங்க சொல்றது வந்து உண்மையிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயமானா கிடையாது. இந்த நாட்டில் இப்போ வந்து நம்ம எங்க போனாலும் வந்து ரொட்டி கிடைக்குது. ஆனா இந்த நாட்டில் நீங்க ரேஷன் கார்டை காமிச்சு பிரெட் வாங்குறதுக்கு லைன்ல நின்ன காலம் இருக்குது. எதனாலனா சோசியலிசம்னால. அதை வந்து லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் பண்ணாங்க. அது ஏதோ மன்மோகன் சிங் பண்ணதான் நீங்க நினைச்சுக்காதீங்க. இப்படியே போச்சுன்னா இந்த நாடு வந்து நடுத்தெருவில் வந்து நிற்கும்னு சொல்லி எக்கனாமிக் ஃபோரம் வந்து அட்வைஸ் பண்றாங்க. அந்த அட்வைஸை ஏத்துக்கிட்டு அப்ப இருந்த காங்கிரஸ் வந்து பண்ணியே ஆகணுங்கிற நிர்பந்தத்துல பண்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்த சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பல பல எக்ஸ்பெரி பல எக்ஸ்பெரிமெண்டேஷன் தாண்டி நம்ம இங்க வந்திருக்கிறோம். இது வந்து நிறைய நல்வாழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. திரும்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்தியாவை வந்து பின்னோக்கி எடுத்துட்டு போறீங்க. இது இருக்கக்கூடாதுங்கிறது தான் வாதம்.
சரி, ஓகே சார். இப்போ சமீபத்தில் pa ranjith அவர்கள் ஒரு மேடையில் பேசும் பொழுது அவர் சில கருத்துக்கள் சொல்றாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாகுது. முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய சேரிகள் சரியாக இயங்குகின்றன, ஏன்னா அவங்க பாஜகவை உள்ள விடலை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக நுழைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சேரிகள் காரணம் இல்லை, தலித் மக்கள் காரணம் இல்லை, தலித் அல்லாத புது சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் பாஜகவை உள்ள அனுமதி அனுமதிச்சிட்டாங்க, அவங்க தான் பாஜகவை ஆதரிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள தான் அரசியல் படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எங்களுடைய பகுதிகளில், கோயம்புத்தூர் பகுதிகளில் பிரச்சாரங்களில் எங்களுடைய முன்களத்தில் நின்னது பட்டியலின சகோதரர்கள் தான். முக்கியமான இடங்கள்ல, போலீஸ் நிராகரித்த இடங்கள்ல தைரியமாக வந்து எந்த பயமும் இல்லாமல் உள்ள நுழைஞ்சு தாமரை கொடியை பிடிச்சது வந்து பட்டியலின சகோதரர்கள் தான். நீங்கள் பூத் ஏஜென்ட்டா யாருமே வராதப்போ நாங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களை தான் நாங்கள் கூட்டிகிட்டு போய் பூத் ஏஜென்ட்டாக உட்கார வச்சோம். இது வந்து ஒரு ஒரு மித். அவர் வந்து எங்கேயோ வந்து அவரோட ஏசி ரூமில் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு மொத்த தமிழ்நாடையும் வந்து அவர் கணக்கெடுத்த மாதிரி சொல்லக்கூடாது.
அப்ப களத்துல சேரிக்குள்ளேயும் பாஜக நுழைந்து விட்டதுங்கிறதா உண்மை.
கண்டிப்பாக இருக்குது. எதனாலனா முக்கியமாக மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ நான் வந்து பிரச்சாரத்துக்கு போன இடத்துல modi வீடுனுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லைங்களா, அது அதிகமாக இருந்தது சேரி பகுதி.
ஓகே. அப்போ அவங்க வந்து அந்த திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்கிறாங்க.
திட்டத்தின் மூலியமா அதிக அளவுல பயன்படைஞ்ச பயனடைஞ்சவங்க அவங்க. அது பழைய வீடை புதுப்பிக்கிறதா இருக்கலாம், இல்லை அவங்க வேற எங்காச்சும் நிலம் வாங்கி போட்டு பேரு கலைஞர் நகரா இருக்கும், ஆனா இருக்கிறது modi வீடா இருக்கும்.
ஓகே. ஆனா நம்ம கொஞ்சம் கம்பேரிட்டிவா பார்க்குறாங்க. கம்பேரிட்டிவ்லி பார்க்கும் பொழுது தலித் மக்களை விட தலித் அல்லாத மக்கள் அதிகமாக பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குங்களா? அவர் வந்து தலித் மக்கள் சப்போர்ட்டே பண்ணலை அப்படின்னு சொல்லலை, அது ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில இருக்கும், அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை.
இல்ல அப்படி இல்லை.
பொது சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக சப்போர்ட் பண்றாங்க.
நீங்க இந்த டைரக்ட் டிரான்ஸ்ஃபரு, modi வீடு, modi மருந்து கடை, இதன் மூலியமா அதிகமா வந்து பயனடைஞ்சவங்க வந்து சேரி சார்ந்த மக்கள். இது நம்ம ஒத்துக்கிட்டே ஆகும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன மருந்து தேவைகளுக்காக ரொம்ப அதிகமாக காசு கொடுத்துட்டு இருந்த மக்கள் வந்து ஜன ஔஷதி மூலியமா டைரக்டா பயனடைஞ்சாங்க. இப்போ இப்போ அவங்களே வந்து ஓட்டு எதுக்காக போடுறீங்கன்னு கேட்டால் modi அவங்க பிரச்சாரம் பண்றதே எப்படின்னா modi வீடுக்காக ஓட்டு போடுங்க, modi மருந்து கிடைக்க. இப்படி பார்க்கும்போது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் டைரக்டா அக்கௌண்ட்டுக்கு வருது. இப்போ நீங்க வந்து ஒரு வாரிசு சான்று வாங்குறீங்க, இல்லை வந்து ஒரு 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 வருமான சான்று வாங்குறீங்கன்னா அதிகமாக ஏமாற்றப்பட்டது வந்து கல்வி அறிவில்லாத அந்த மாதிரி ஒரு மக்களை தான். இன்னைக்கு அவன் போய் ஒரு இ இ சென்டர்லேயே அவன் வந்து சாதிச்சுக்கிறான். நீங்க வந்து scheduled caste ஏரியால ஒரு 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 இ சர்வீஸ் சென்டர் வைக்கணும்னா அதுக்குன்னு தனியா நிறைய இது இதெல்லாம் கொடுக்குறாங்க, மானியமெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க முத்ரா கடன் கடன்லேயே எஸ்சிக்கு வந்து அதிகமான ஒரு இது வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ரீதியா வந்து அவங்க வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பயன் வந்து டைரக்டா அவங்களுடைய வீட்லயே போய் உட்கார்ந்துருக்குது. இதை கொஞ்சம் ஏமாத்த பாக்குறாங்க. கலைஞரின் கனவு இல்லம்னு modi யினுடைய இதை வந்து modi யினுடைய வீடு திட்டத்தை வந்து கொஞ்சம் மறைக்க பார்த்தாங்க. அதெல்லாம் இல்லை, அந்த மக்கள்கிட்ட நாங்கள் சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதிகமாக எங்கள் கூட வேலை செஞ்சது வந்து பட்டியலின மக்கள் தான். அதில் வந்து என்ற மா எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கோயம்புத்தூர் பகுதிகளில், அப்போ தமிழ்நாடு முழுக்க
கோயம்புத்தூர் பகுதிகளில், திருப்பூர், பல்லடம், நான் சொல்றது கொங்கு பகுதிகளில் மொத்தமாகவே.
கொங்கு பகுதிகளில்.
அதுவும் இல்லாமல் நான் வந்து நீலகிரி தொகுதி சார்ந்த பண்ணாரியில, அந்த நீலகிரி பகுதிகளில், புன்சை புளியம்பட்டியில இங்கேயும் வந்து நிறையா modi வீடுகள் பார்த்தோம், modi கிராமங்கள் பார்த்தோம். ஜல்ஜீவன் திட்டத்துல வந்து நிறைய அந்த அந்த ஏரியாக்கெல்லாம் தண்ணியே இல்லாம இருந்துச்சு. அங்க ஜல்ஜீவன் திட்டம் வந்து நிறைய இடத்துக்கு போயிருக்குது. அதெல்லாம் நாங்க போய் கிளைம் பண்ணோம் அந்த இடத்துல. இப்போ அவங்களே ஆஹ் இப்போ வந்து அந்த ஓட்டு வீடு இருக்கு இல்லைங்களா, ஓட்டு வீடு மேலேயும் சோலார் பேனல் வைக்கிறதுக்கு வந்து மானியம் கொடுக்கறதா வந்து இப்போ சோ இது அந்த பிரதான் மந்திரி யோஜனால வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லி தான் ஓட்டு கேட்டோம். அவங்களாம் கண்டிப்பா. அதே மாதிரி கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கின்றன நிறைய சேரி பகுதிகளில். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியால பதினெட்டாயிரம் கிராமங்கள்ல கழிவறைகள் இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்ப கழிவறைகள் இல்லாத கிராமங்கள் ஜீரோ. எல்லா கிராமங்களுக்கும் கழிவறைகள் போயிருச்சு. அந்த கழிவறைகள் வந்து முக்கியமா மானியம் கொடுத்தது modi தாங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அப்படிங்கும்போது அது அந்த திட்டம் வந்து நல்லா தான் ரீச் ஆகுது. இன்னொன்னு என்னன்னா, இவங்க அதாவது யாரெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து முன்னேற்றணுங்கிறது அந்த அப்படிங்கிற பேர்ல வந்து போராடிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து திரும்ப திரும்ப அந்த மக்களை வந்து அந்த சேரியிலேயே வச்சு இவங்களுடைய போராட்டத்துக்காக தான் அந்த ஆள் சேர்க்கறதுக்காக அந்த சேரியை வச்சுக்கிறாங்க. இது வந்து நான் பர்சனலா அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம். இப்போ நீங்க வந்து மாற்று இடம் கொடுக்குறாங்க அந்த மக்களுக்கு. ஆஹ் அங்க அந்த குடிசையில அந்த வாழ தகுந்த அந்த வாழ்றதுக்கு தகுதி இல்லாத அந்த இடத்துல இருந்து மாத்தி கொண்டு போய் ஒரு பெரிய பில்டிங்ல வைக்கிற இது வந்து இப்போ ஒரு பெரிய அரசியலா இருக்கு. எங்களை மாத்தி கொண்டு போய் வைக்கிறாங்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய அரசியலா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, தலித் ஆர்கனைசேஷன்ஸ் இவங்க எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப அங்க ஆள் சேர்ப்புக்காக, நீங்க போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும் இல்ல தலித் ஆர்கனைசேஷன்ஸா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு ஆள் வேணும்னு வச்சுக்கோங்க. அவங்க கேஸுக்கு ஆள் வேணும்னாலும் இல்லை இவங்க ஏதாவது போராட்டத்துக்கு ஆள் வேணும், கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும்னா உடனே சேரி பகுதிகள் வந்து அவங்களுடைய அரசியலுக்கு ரொம்ப உதவுது.
அந்த மக்களை அப்படியே வச்சிருந்தா இவன் நமக்காக வேலை செய்வான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்க ப்ரிவைல் ஆகுது.
இல்ல, அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா போராடுறாங்க. சமூக வலைதளங்களா இருக்கட்டும், கிடைக்கக்கூடிய மேடைகள்ல எல்லாம் ஒரு சமத்துவத்துக்காகவும் அந்த மக்களுடைய வாழ்வு மேம்படணுங்கிறதுக்காகவும் அனுதினமும் பேசுறவங்க, ஆனா அந்த மக்களை அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எனக்கு முரணப்படுது.
சார் நான் சொல்றேன், எதனாலனா இப்ப அந்த மக்கள் வந்து மேன்மை அடைந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நல்ல ஒரு இடத்துக்கு குடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கல்வி கற்று இவங்க வந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க அரசியல் பண்றதுக்கு ஆள் இருக்காது. நீங்க ஒரு திமுக காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டிட்டு போறாங்கன்னா மெயினா எந்த பகுதி மக்களை கூட்டிட்டு போறாங்கன்னு ஒரு சர்வே எடுங்க.
ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய
ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய பட்டியலினத்தை அந்த கிராமங்கள்ல கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சேரி பகுதிகளினுடைய மக்களை தான் வந்து அதுல ஆட்படுத்துறாங்க. இதுதான் இப்ப வந்து ஒரு பெரிய அரசியலா இருக்குது. modi வந்து இவர்களுடைய தரத்து தரத்தை வந்து உயர்த்தணும்னு நினைக்கிறார். ஒரு தனி வீடு கட்டி கொடுக்குறாரு, அடுக்குமாடி குடியிருப்புகள்ல நல்ல வசதிகளோட வீடு கட்டி கொடுக்குறாரு. ஆனா இவன் என்ன பண்றான்னா அதே இடத்துலயே அவங்கள இருக்க வைக்கணும்னு நினைக்கிறான். புரியுதுங்களா? அது எதனாலனா அந்த பகுதிகளில் அவன் அந்த அரசியல் வந்து அவன் கை மீறி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இவன் எப்ப போனாலும் கொடி பிடிக்கிற கால் வேணும். இவன் எப்ப போனாலும் அந்த மக்கள் வந்து எது கூப்பிட்டாலும் வர வரக்கு தயாரா இருக்கணும். அந்த மாதிரி இப்ப நீங்க சாலை மறியல்ல தடியடிப்படுறது, இல்ல வந்து ஏதாவது ஒரு அரசியல் போராட்டங்கள்ல சண்டை போட போறது, பெட்ரோல் பாம்பு வீசுறது, கல்லெடுத்து எரியறக்கு ஆள் வேணும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க எங்க வராங்கன்னா சேரி பகுதிகளுக்கு தான் வராங்க. அப்போ சேரிங்கிற அந்த ஈகோ சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் கீழ்மையிலேயே வச்சிருக்கு. நீங்க வந்து சுகாதாரமும் இல்லாமல்
சுயலாபத்துக்காக அப்ப அப்ப கட்சிகள் சுயலாபத்துக்காக அந்த மக்களை பயன்படுத்துறதை நிறுத்த.
பயன்படுத்துறாங்க.
ம்.
அதுதான் உண்மை. நான் வந்து விடுதலை சிறுத்தைகளும் சேர்த்தி தான் சொல்றேன். நீங்க ஒரு நாள் கூட எங்களுக்கு சாக்கடை வேலை செய்யலன்னு வந்து போராடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்க அந்த அந்த ஏரியால இருந்து மக்களை கூட்டிட்டு போறாங்க இல்லைங்களா, எங்க பகுதிகளில் ஒழுங்கான சாக்கடை இல்லை, எங்க பகுதிகளினுடைய ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
ம். அப்ப அப்ப என்ன என்ன போரா என்ன போராட்டத்துக்காக கூட்டு போகப்படுறாங்க?
சார் நீங்க வந்து இந்த மாதிரி மாட்டுக்கறி போராட்டத்துக்காக, சிஏஏ போராட்டத்துக்காக இதுவா சார் அவனுக்கு வந்து விடிவெள்ளி?
இல்ல, இப்ப அவங்க அவங்க வாழ்ற இடத்துல அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமலா இருக்கலாம். அதனால அவங்க அடுத்த பிரச்சனையை நோக்கி போராடலாம்.
சார் நீங்க நாளைக்கே பேசு தமிழா பேசு டீம் வந்து கோவையில இருக்கக்கூடிய, ஏன்னா நான் ஏன் கோவை பத்தி பேசுறேன்னா நான் இருக்கக்கூடிய மாவட்டம், அங்க போய் நான் சொல்ற ஏரியாலெல்லாம் உங்க கேமரா எடுத்துட்டு போவோம்.
நீங்க
சாக்கடை போட்டு கொடுத்துருந்துருப்பாங்க, ஆனா பிரயோஜனம் இல்லாம இருக்கும். பொது கழிவறைன்னு ஒண்ணு இருக்கும், ஆனா பயன்பாடு இல்லாம இருக்கும். ஜல்ஜீவன் திட்டம்னு கொண்டு வந்திருப்பாங்க, ஆனா சும்மா பைப் மட்டும் வச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? எல்லாம் ஃபண்டு வந்துருது. ஆனா அந்த ஏரியாவை ஏன் இவங்க முன்னேற்றாமையே வச்சிருக்காங்கன்னா, அது முன்னேறிருச்சுன்னா இவங்களுடைய அரசியல் கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு அதே நிலையில இருக்கிறாங்களோ அந்த நிலையில இருக்கிற வரைக்கும் தான் இவங்க வந்து அவங்க சொல்ற விஷயத்துக்காக கொடி பிடிப்பாங்க. நீங்க இந்த சிஏஏ என்ஆர்சி போராட்டங்கள்ல கொடி பிடிச்சவங்களையும், மாட்டுக்கறி மாட்டுக்கறி விருந்து பண்றவங்களும், டிசம்பர் சிக்ஸ் போராட்டத்தை போவோம், இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பட்டியலின பகுதிகளில் சேர்ந்த மக்களை மட்டும்தான் இழுத்துட்டு போறாங்க. நீங்க அரசியல் கூட்டத்துக்கு ஆள் வேணும்னாலும் பஸ் எங்க போய் நிக்குது? திமுக பஸ்ஸா இருக்கட்டும், அதிமுக பஸ்ஸா இருக்கட்டும், எங்க போய் நிக்குதுன்னா சேரி பகுதிகளில் தான் போய் நிக்குது.
இந்த நிலைமையை நம்ம மாத்தணும். இது மாத்துனாதான் அந்த மக்களை வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணுங்கிறத நோக்கி அவங்க நகருவாங்க. சும்மா படிப்பகம்னு பேர் வச்சிருப்பாங்க சார், கலைஞர் படிப்பகம், பெரியார் படிப்பகம்னு பேர் வச்சிருப்பாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் அந்த திராவிட இயக்க வரலாறு, அதுல எங்காச்சும் டிஎன்பிஎஸ்சி சார்ந்த ஏதாவது ஒரு புத்தகங்கள் இருக்கா, இல்லை அங்க வந்து அவங்களுடைய அறிவை மேம்படுத்துறதுக்காக. இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு கல்லூரிக்கு வந்து ஒரு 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 பட்டியலின மாணவனை வந்து என்ரோல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவனுடைய வாழ்வுக்கு தேவையான கோர்ஸ்ல என்ரோல் பண்ணுவாங்கன்னா கிடையாது. ஒரு சோசியாலஜி, ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத ஆர்ட்ஸ் கோர்ஸ்ல போய் அவனை உட்கார வச்சு, எதுக்குன்னா அந்த மாணவர் யூனியனுக்கு இவன் தேவைப்படுறான். இவனை போய் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல சேர்க்கறதுக்கு வக்கு இல்லை இவங்களுக்கு. ஆர்ட்ஸ் காலேஜ்ல எங்க வந்து எந்த வேலையும் இருக்காதோ அங்க கொண்டு போய் அவனை ரவுடிசத்தை ஈடுபடுத்துறதுக்காக அந்த இளைஞனை வந்து திருப்பி திருப்பி அதே அதே இதுலயே கொண்டு வந்து அதே மாணவர் யூனியன்லயே வச்சு அங்கேயே அவனுடைய வாழ்க்கையை முடிச்சிருது. ஒன்னும் ஆயுதம் எடுத்துட்டு அவன் நக்சலா போகணும், இல்லாட்டி அரெஸ்ட் ஆகி உள்ள போகணும், கருக்கா வினோத் மாதிரி ஆளுக்கு ஆட்களை உருவ உருவாக்குறது தான் இவங்களுடைய வேலை. இந்த நிலை மாறணும். இது வந்து pa ranjith வந்து நீங்க வந்து சி இந்த சீர்திருத்தம் கொண்டு வரணும்னா அவங்களுடைய போராடக்கூடிய முறைகள்ல தான் கொண்டு வரணும்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.